கிருஷ்ணரும் ருக்மிணியும் பக்தியால் பிறந்த பந்தம். விதர்ப அரசன் போஷ்கரணியின் மகளான ருக்மிணி சிறு வயதிலிருந்தே பக்தியில் மூழ்கியவள். கிருஷ்ணரின் கதைகள் கேட்டு அவரையே கணவராக வரமணங்கினாள். ருக்மிணி தன் அன்பை வீட்டில் கூறினாள். ஆனால் அவளது சகோதரன் ருக்மி தன்னை எதிர்த்து சிசுபாலனுடன் திருமணம் செய்ய திட்டமிட்டான். உடன் பிறந்தோரை எதிர்த்து ருக்மிணி ஒரு தூதனை அனுப்பி கிருஷ்ணருக்கு ஒரு கடிதம் எழுதினாள். நீ வந்து என்னை கற்பூர பறவை போல பறிக்க வேண்டும் என கேட்டாள். கிருஷ்ணன் கடிதத்தை பெற்றவுடன் உடனே துர்கா தேவியை வழிபட்டு தனது ரதத்தில் விதர்ப்பத்துக்கு புறப்பட்டார். விதர்ப்பத்தில் சிசுபாலன் மற்றும் பல அரசர்கள் திருமண ஏற்பாடுகளை மேற்கொண்டனர். ஆனால் ருக்மிணி தன் உறுதியை மறக்கவில்லை. கல்யாணத்துக்கு முன்பு துர்கா தேவியை வணங்குவதற்காக ருக்மிணி கோயிலுக்கு சென்றாள். அங்கே கிருஷ்ணனை எதிர்பார்த்தாள். கிருஷ்ணன் கோயிலுக்கு வந்து ஒற்றையடியில் ருக்மிணியை கரம் பிடித்து தனது ரதத்தில் ஏற்றி ஓடினார். ருக்மி படையுடன் விரைந்து வந்து கிருஷ்ணனை எதிர்த்தான். ஆனால் கிருஷ்ணன் அவனை தோற்கடித்து ருக்மிணியுடன் பயணம் தொடர்ந்தார். கிருஷ்ணன் ருக்மிணியை தனது நகரமான துவாரகாவிற்கு அழைத்து திருமணத்தை மகிழ்ச்சியாக நடத்தினார். ருக்மிணியின் பக்தியும் பாசமும் கிருஷ்ணனை பெற்றெடுக்க உதவியது. கிருஷ்ணரும் ருக்மிணியும் பரம காதலர்கள் ஆனார்கள்.
முருகப்பெருமானை நம்பினால் சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.